TubeTamil வணக்கம். கொழும்பு மாநகரில் இருந்து மறுபடியும் உங்களை உலக செய்திகளுடன் சந்திக்கின்றேன். முதலாவது, டென்மார்க்கில் போர்க்காலம் ஒன்று வந்தால் மூன்று தினங்களுக்கு அந்த போரை எதிர்கொள்வதற்கு மக்கள் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியும் அது தொடர்பாக வந்திருக்கின்ற ஆய்வும். இரண்டாவது, யூலியன் ஆசங் விடுதலையாகி இருக்கின்றார். சொந்த விமானத்தில் பறக்க இருக்கின்றார் ஆஸ்திரேலியாவிற்கு. அது குறித்த செய்தி ட்ரைடரில் வெளியாகி இருக்கின்றது. மூன்றாவது, உலக புகழ்பெற்ற அறிவிப்பாளர் பி எச் அப்துல் ஹமீட் உயிருடன் தான் இருக்கின்றார் என்பதை கொழும்பு மாநகர் வந்து கண்டறிந்தோம். இந்த மூன்று விடயங்களும் முக்கிய செய்திகளாக இடம்பெறுகின்றன. கொழும்பு மாநகரில் இப்பொழுது கொட்டி கொண்டிருக்கின்றது மழை. எண்பத்தி இரண்டு வீதமான மழை வீழ்ச்சிக்குள் நின்றுதான் இன்றைய காலை பொழுதை கடத்தி கொண்டிருக்கின்றோம். முதலாவதாக, ஒரு போர் வருமாக இருந்தால், ரஷ்ய அதிபரினால் தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் டென்மார்க்கில் இருக்கின்ற மக்கள் மூன்று தினங்களுக்கு தயாராக வேண்டும். ஒவ்வொருவருக்கும் மூன்று லிட்டர் அளவிலான குடிநீர் இருத்தல் வேண்டும். மூன்று தினங்களுக்கு உணவுப் பொருட்கள், எஃப்எம் ரேடியோ, சார்ஜ் செய்வதற்கான சிறப்பு கருவி போன்றன இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இது உண்மைதானா, இதை ஏற்றுக்கொள்ளலாமா என்பது குறித்து டென்மார்க்கில் இருக்கின்ற மக்களில் எழுபத்தி இரண்டு வீதமானவர்கள் இன்னமும் அதற்கு தயாராகவில்லை என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்களிடம் செய்யப்பட்ட இந்த ஆய்வில் பெருந்தொகையானவர்கள் தயாராகவில்லை என்றும் இருபத்தி ஆறு வீதமானவர்கள் தயாராகி இருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக அத்தியாவசிய பொருட்கள் அவசர காலம் தொடர்பான ஆய்வு நிபுணர் கூறுகின்ற பொழுது, அரசாங்கம் ஆபத்து வந்தது என்பது அல்ல, வரலாம் என்கின்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தன்னுடைய செய்திகளை விட்டு மக்களை தயார் நிலையில் வைத்திருக்கின்றது. ஆனால் ஊடகங்கள் கூறுகின்றது ஒன்று, நடைமுறையில் மக்கள் நினைப்பது ஒன்றாக இருக்கின்றது. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் பலர் இது உண்மையா, போர் வருமா, பொருட்களை வாங்க வேண்டுமா, சிலர் பதகளிப்பிலும் இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் போர் நடைபெற்ற ஒரு நாட்டிலிருந்து வந்த காரணத்தினால் போர் குறித்த அச்சம் இருக்கின்றது. ஆனால் நாம் ஐரோப்பாவில் எதிர்கொள்ளப் போகின்ற போர் வருமாக இருந்தால் அந்த போர் இதுவரை காலமும் நாங்கள் எதிர்கொள்ளாத ஒரு போராக இருக்கும். அந்த போருக்கு மூன்று நாள் உணவுப் பொருட்களினால் எதையுமே செய்துவிட முடியாது என்ற உண்மையை அறிந்தவர்களும் பலர் உண்டு. இரண்டாவதாக முக்கியமான செய்தி, பிரித்தானியாவினுடைய சிறை கொட்டடியில் ஐந்து வருடங்களாக இருக்கின்றார் யூலியன் ஆசங். இதற்கு முன்னரும் அவர் தலைமறைவு வாழ்க்கையாக தூதராலயத்தில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அவர் விடுதலையாகி இருக்கின்றார் என்று ட்ரைடர் செய்தி ஸ்தாபனமும் அமெரிக்காவிலிருந்து என்பிசி தொலைக்காட்சியும் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அவர் புதன்கிழமை அன்று நீதிமன்றை சந்திக்க வேண்டும். நீதிமன்றில் அவருக்கு அறுபத்தி இரண்டு மாதங்கள் சிறை தண்டனை காத்திருக்கின்றது.
அதோ ரயில் வண்டி சென்று கொண்டிருக்கின்றது. அதேவேளை அவர் ஐந்தாண்டு காலம் சிறையில் இருந்த காரணத்தினால் அவர் அனுபவிக்க வேண்டிய சிறையை அனுபவித்து மேலதிகம் இரண்டு மாதம் சென்றுவிட்ட காரணத்தினால் இப்பொழுது அவர் புறப்படலாம் என்று கூறப்படுகின்றது. தனியான ஒரு விமானத்தில் ஆஸ்திரேலியா புறப்பட இருக்கின்றார் இவர். இவருடைய நாட்டினுடைய பிரதமர் அன்டோனி அல்பனேஸ் அவர்கள் அதிக காலம் சிறையில் இருந்து விட்டார், போதும் போதும் என்று தெரிவித்திருக்கின்றார். எனவே அதை முடித்து கொண்டு அவர் புறப்படுகின்றார். ஊடகங்களினுடைய சுதந்திரம், அரசுகள் தவறு செய்தால் அது தவறுதான், நெற்றிக்கண்ணை திறந்து காட்டினும் குற்றம் குற்றமே என்பது போல அமெரிக்காவினுடைய தவறுகளை அவர் சுட்டிக்காட்டினார் என்பது அவருடைய வாதம். அரச ரகசியங்களை வெளியிட்டார் என்பது அமெரிக்க வாதம். இரண்டிற்கும் இடையே அவருடைய வாழ்க்கை அழிந்து போனது நீண்ட காலமாக. இந்த இடத்தில் அவருக்கு கிடைத்திருக்கின்ற விடுதலையானது உலக ஊடகங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு விடுதலையாக அமைகின்றது. அடுத்தபடியாக நமது அன்பு அறிவிப்பாளர் பி ஹெச் அப்துல் ஹமீத் அவர்கள் அருமை அண்ணன் குறித்து தவறான செய்தி ஒன்று வெளியானது. அவர் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதே அவர் இல்லை என்கின்ற செய்தியை யாரோ பரப்பிவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து கொழும்பு மாநகரில் அவரை சந்திப்பதற்கு முயற்சி எடுத்தோம், கிடைக்கவில்லை. இருந்தாலும் கூட இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற காணொளி கொழும்பு மாநகரத்திலே பலராலும் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அண்ணன் அப்துல் ஹமீத் அவர்கள் நலமாக இருக்கின்றார். அவர் குறித்த இந்த செய்தியை வெளியிட்டவர் ஒரு புறம் இருக்க, இது போன்ற செய்திகளை சரியான உறுதி செய்யாமல் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் வெளியீடு செய்வது ஒருவரை எப்படி பாதிக்கும் என்பதையும், சமூக வலைத்தளங்கள் மீது மக்களினுடைய நம்பிக்கை குறைந்து போவதற்கும் காரணமாக இருக்கும் என்பதையும் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்வதற்கு இந்த சம்பவம் துணையாக அமைந்திருக்கின்றது. மேலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. கொழும்பு மாநகரத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளையும் நாங்கள் சுற்றி வர இருக்கின்றோம். இந்த பின்னணி காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது மப்பும் மந்தாரமுமாக இருக்கின்ற இந்த அழகிய கொழும்பு மாநகரத்திலே மேலும் பல உலக செய்திகளை உங்களுக்கு தர இருக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை தலைநகரம் கொழும்பில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.